வணக்கம். மினிமலிசம் வந்து ஒரு குறைபாடு வந்து அது பணக்காரர்களுக்கு மட்டும்தான் அது உதவும். ஏழைகள், மிடில் கிளாஸ் இவங்க வந்து எப்படி வந்து மினிமலிசத்தை கடைப்பிடிப்பது என ஒரு கேள்வி வந்து வந்து கொண்டே இருக்கிறது. மினிமலிசம் அனைவருக்குமே, ஏழைகள் பணக்காரர்கள் அனைவருக்குமே உதவும். அஃப்கோர்ஸ் உங்கள்கிட்ட 1000 கோடி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் 500 கோடி 600 கோடி சேமிக்கலாம், உங்களுக்கு அது கூடுதல் பலன் அளிக்கும். அதே 1000 ரூபா மட்டும்தான் வருமானம், 2000 ரூபா தான் வருமானம்னா அவங்க ஒரு 50 ரூபா 60 ரூபா சேர்க்கலாம். சும்மா ஒரு பேஜுக்கு சொல்கிறேன். ஸோ அது பலன்களுடைய இதுதான் மாறுமே தவிர அதோட நன்மைகள் வந்து அது வந்து கான்செப்ட் வந்து எல்லாருக்குமானது தான். சரி, இப்போ வந்து அது எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வருமானம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது முதல் விஷயம், உங்கள் வருமானத்தை உயர்த்தி கொள்ள முதலீடு செய்யணும். அவ்வளோதான். உங்கள் புதிய வேலை, ஒரு புதிய வருமானம், ஒரு புதிய மாற்றம், கெரியரில் ஒரு மாற்றம், இதற்கு வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுக்கு வந்து தேவையற்ற செலவுகள் எது இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதையெல்லாம் வந்து தேவை இருக்கிற செலவுகள், அதாவது உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள். ஒரு புதிய வேலை, ஒரு புதிய ஊருக்கு, இருக்கிற ஊரில் வாய்ப்பு கிடைக்கலன்னா புதிய ஊருக்கு வந்து உங்கள் படிப்பு, திறமை இதற்கு மதிப்பு இருந்துச்சுன்னா அங்கே போகிறது, ஒரு புதிய படிப்பு. ஸோ இதில் வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து ஒரு டிகிரி படிக்கிறதுங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப செலவு பிடிக்கிற விஷயமா வந்து மாறி இருக்குது. ஆனால் அதே வந்து நீங்கள் ஒரு அண்டர் கிராஜுவேட் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு உங்கள் திறமையை மேம்படுத்திக்கிறது, அல்லது உதாரணமாக சொன்னீங்கன்னா இப்போ பிகாம் படிச்சிருக்கீங்க, அக்கௌண்டன்ட்டில் வந்து நிறையா சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் புதுசாக இன்னொரு டிகிரி படிக்கணும், ஒரு கோர்ஸ் படிக்கணுங்கிறது வந்து கிடையாது. நிறைய இலவசமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய தளங்கள் வந்து நிறைய இருக்குது. உதாரணமாக யூடியூப்பில் இல்லாத விஷயங்களே கிடையாது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தேடணும், அவ்வளோதான். எந்தெந்த வீடியோவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தேடணும். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த சர்ச் ரிசல்ட்டில் ஃபஸ்ட்டு ஒரு 4-5 ரிசல்ட்லேயே யூடியூப் வந்து நல்லா பொருத்தமான வீடியோ வந்து தேர்ந்தெடுத்து வந்து கொடுத்துரும். ஸோ யூடியூப்பில் இலவசமாக கற்றுக்கலாம். யுடமி, கோர்சரா, அப்புறம் கான் அகாடமி, இந்த மாதிரி தளங்களை வந்து இலவசமாக கற்றுக் கொடுக்குற இது வந்து இருக்குது. அமெரிக்காவில் இது ஹார்வர்டு, MIT உள்ளிட்ட பல கல்லூரிகள் தங்களுடைய பாடத்திட்டத்தை இலவசமாக போட்டிருக்கிறார்கள். ஃப்ரீயாக புத்தகங்கள் இருக்கும் தளங்கள் வந்து நிறைய இருக்கின்றன. பாடப்புத்தகங்கள் இருக்கும் தளங்கள் வந்து நிறைய வந்து இருக்கின்றன. யூனிவர்சிட்டி ஆஃப் மின்னசோட்டா ஃப்ரீ கோர்ஸ் டெக்ஸ்ட் புக் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடினீங்கன்னா பல புத்தகங்கள் வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் துறை என்ன அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் திறமையை வந்து மேம்படுத்திக்கலாம். அதனால் உங்களுக்கு வருமானம் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை வருமானத்தை அதிகரிப்பது. அப்புறம் நிதி முதலீடு, இது வந்து பணக்காரர்களுக்கு மட்டும்தான் கிடையாது, அனைத்து வருமான நிலையில் இருக்கிறவங்க வந்து நிதி முதலீடு ஆகியவற்றை வந்து கற்றுக்கணும். குறிப்பாக வந்து ஏழைகளை வந்து லோயர் மிடில் கிளாஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கந்து வட்டிக்காரங்க நல்லா ஏமாத்துறாங்க. அப்புறம் இந்த கந்து வட்டிக்காரங்க கூட கிடையாது, பேங்க்ஸு, கிரெடிட் கார்டு, அப்புறம் வந்து என்னென்னமோ லோனெல்லாம் கொடுக்குற ஆப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 5000 ரூபா லோன் தர்றேன், 500 ரூபா எடுத்துக்கிறேன், 4500 ரூபா கொடுக்குறேன், அதில் ஒரு 10% சர்வீஸ் சார்ஜு, நீ மாதம் மாதம் எனக்கு 1000 ரூபான்னு சொல்லி 7 மாதம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம டக்குன்னு யோசிக்கணும். சரி, இப்படி கொடுக்குறாங்கன்னு அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ அதுக்கு நம்ம வட்டி என்ன, அதுக்கு ஒரு மாதம் அது கட்ட முடியல, ஒரு வாரம் கட்ட முடியல அப்படின்னா அதுக்கு நாம் தரப்போகிற பனிஷ்மெண்ட் வட்டி என்ன. ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரியறதுக்கு நிதி முதலீடு ஆகியவற்றை வந்து நம்ம கற்றுக்கொள்ளணும். நிறைய படித்தவங்களே வந்து பேங்க்குக்கு போய் நிறைய இதில் ஏமாறுறாங்க. அவங்க பேங்க்கில் அவங்கள ஏமாத்துறது கிடையாது, ஆனால் சில விஷயங்களை வந்து அவங்க தெளிவாக வந்து பேசி இதுக்கு என்ன ஆப்ஷனு, விரைவாக லோனை கட்டி முடிச்சேன்னா எனக்கு அவ்வளோ சேமிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் நிதி முதலீடு ஆகியவற்றை கண்டிப்பாக அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டும். அதே வந்து மறுபடியும் நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து ஃபைனான்ஸ் நூல்கள் வந்து இருக்குது. அக்கௌண்டிங் அது தன்னால் படித்து பிடிச்சிக்கிற இது விஷயம் வந்து அது கிடையாது. ஸோ அதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தளங்கள் இந்த உதாரணமாக இந்த கான் அகாடமியில் கற்றுக்கலாம், ஃபைனான்ஸ் அடிப்படை பேசிக் ஃபைனான்ஸ் வந்து கற்றுக்கலாம், யூடியூப்பில் வந்து நிறையா இது வந்து கற்றுக்கலாம். ஸோ அடிப்படை விஷயங்கள் சிலவற்றை வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அனைத்து வருமான வரம்பில் இருக்கும் மக்களுக்கும் அவசியமான ஒரு விஷயம். அப்புறம் ஒரு மாத சம்பளம் எமர்ஜென்சி சேமிப்புக்கு வச்சுக்கோங்க. பாட்டம் ஆஃப் the pyramid ஏழைகளுக்கு வந்து திடீர் திடீர்னு இந்த பண சிக்கல் வந்து வரும். திடீர்னு யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் போகும், அப்புறம் திடீர்னு வேறு ஏதோ ஒரு பெரிய செலவு சமாளிக்க முடியாமல் வரும். இந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து நம்ம கந்து வட்டிக்காரங்கிட்ட போய் விழுவோம். ஸோ உங்களுக்கு வந்து வருமானம் சில சமயம் தீபாவளி போனஸ் உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பணத்தை வச்சு டக்குன்னு செலவு பண்ணாமல் ஒரு மாதம் எமர்ஜென்சி சேமிப்புக்கு ஒரு ஃபண்டு வந்து நான் வச்சுருப்பேன், ரொம்ப எமர்ஜென்சி வந்தால் தான் அதிலிருந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேங்க்கில் வந்து ஒரு சேவிங்ஸ் டெபாசிட் மாதிரி போட்டு அந்த எமர்ஜென்சி சம்பளத்துக்கு ஒரு மாதம் அதை வந்து எப்போவுமே ஃபண்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இம்மிடியட்டாக வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல தீர்வாக வந்து அமையும். ஸோ ஒரு மாதம் சம்பளத்தை எமர்ஜென்சி சேமிப்புக்கு வைக்கிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படை திட்டத்தை வந்து வச்சுக்கோங்க.
அப்புறம் சப்ஸ்டிடியூஷன்ஸ் ஒவ்வொன்றும் வந்து நான் சில உதாரணங்கள் தான் வந்து கொடுத்துருக்கேன், நீங்களே வந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம எது எதுக்கெல்லாம் பணம் கட்டுறோம், அது வந்து எது வந்து நம்மளால் இலவசமாக வந்து செய்ய முடியும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா பொழுதுபோக்கு, சினிமா எல்லாருமே பண்ணுறது தான். ஆனால் புது படங்கள் வந்து பார்க்குறது வந்து நீங்கள் ஒரு படத்தை நியூ ரிலீஸ் படம் பொங்கல் தீபாவளி ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு வந்து 500 1000 டிக்கெட் செலவாகும். அது ஒரு மாதம் கழித்து போனீங்கன்னா காற்று வாங்கிட்டு கிடைக்கும். ஸோ அந்த பொங்கல் சமயத்தில் படம் பார்த்தே ஆகணும், தீபாவளி சமயத்தில் படம் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம அர்ஜை மட்டும் நம்ம தவிர்த்துட்டு இருந்தால் நம்ம அதில் வந்து நிறையா பணம் வந்து சேமிக்க முடியும். அதே மாதிரி இப்போ கேபிள் டிவியில் வர எல்லாமே யூடியூப்பில் வந்து வருது, எல்லா சீரியல்களும் வருது. அது ஸ்ட்ரீம் வந்து நீங்கள் டிவிக்கு தாராளமாக பண்ண முடியும். அதுக்கு வந்து இந்த நிறைய டிவைசஸ் வந்து இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல ஆப்ஷன். நீங்கள் இதில் பார்க்குறது கேபிள் டிவி கனெக்ஷன் கட் பண்ணிவிட்டு யூடியூப் பார்க்குறது, அது டிவியில் ஸ்ட்ரீம் பண்ணுறது, இது பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதில் வந்து நிறைய காசு வந்து உங்களுக்கு வந்து மிச்சமாகுது. உதாரணத்துக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், இது ரெண்டுமே நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லோரும் டிவி சீரியலில் புதுசாக ரிலீஸ் ஆகிறத பார்த்து பழகியிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. ஸோ இது வந்து எல்லோரும் கோஆப்ரேஷன், உங்கள் வீட்டு நிலைமை எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அதை பொறுத்து நான் உதாரணத்துக்கு வந்து நான் சொன்னேன், அவ்வளோதான். கிரெடிட் கார்டு வந்து நம்மளுக்கு இருப்பது வந்து ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா எமர்ஜென்சி செலவுக்கு கை மாற்றா யாருக்கிட்டையும் போகாமல் கடன் வாங்கிக்கலாம். ஆனால் அதே வந்து அந்த மாத கடைசி நீங்கள் அதை கட்டி முடிக்கலைன்னா அந்த கடன் வந்து பூதாகரமாக ஏறிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கிரெடிட் கார்டை நிறுத்திட்டு நீங்கள் வந்து டெபிட் கார்டு பர்ச்சேஸ் அது வந்து பண்ணுறது வந்து நல்லது. ஆனால் இதில் வந்து சில சாதக பாதகங்கள் வந்து இருக்குது. என்னென்னா கிரெடிட் கார்டில் எல்லா ஊரில் எப்படின்னு தெரியல, கிரெடிட் கார்டு பர்ச்சேசஸ் பொதுவாக சேஃபு, ஆன்லைனில் சேஃபு. ஏதாச்சும் பிரச்சனைன்னா அந்த கிரெடிட் கார்டு கம்பெனியில் சண்டை பிடிச்சி வாங்கி கொடுத்துருவாங்க. மறுபடியும் எனக்கு I don't know எந்த எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி இருக்குதான்னு எனக்கு தெரியாது. ஸோ அது அதே மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு போகிறத விட கிரெடிட் கார்டை வச்சுருக்கிறது வந்து சேஃபு, கொண்டு போகிறது வந்து சேஃபு. பணத்தை திருடினாலும் கிரெடிட் கார்டை திருடினாலும் கூட நீங்கள் புகார் கொடுத்து எங்கெங்கே செலவு பண்ணியிருக்காங்க அதை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி சில சாதக பாதகங்கள் வந்து கிரெடிட் கார்டில் இருக்குது. ஆனால் பாதகம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வட்டி வந்து நீங்கள் அந்த மாதத்துக்கு அந்த இதுக்குள்ளே நீங்கள் அசலை வந்து அந்த மாதத்துக்குள்ளே கட்டி முடிக்கலைன்னா வட்டி வந்து பூதாகரமாக வந்து ஏறிடும். ஸோ கிரெடிட் கார்டு இருக்குது அப்படிங்கிறதுனால மட்டும் நீங்கள் பட்ஜெட் பண்ணுறது, அந்த செலவுகளை கூடுதலாக பண்ணுறது அதை வந்து நிறுத்த வேண்டாம், அதை வந்து தொடர வேண்டாம். அதை வந்து ஒரு எமர்ஜென்சிக்குன்னு மட்டும் வச்சுக்கோங்க கிரெடிட் கார்டு. முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்ற பர்ச்சேசஸ் எல்லாம் வந்து டெபிட் கார்டு, கேஷு அதில் வந்து செய்கிறது வந்து உங்களுக்கு நல்லது.
ஒரு சைட் பிஸ்னஸ்ஸு நீங்கள் செய்கிற வேலை போக சனி ஞாயிறு அந்த மாதிரி சமயத்தில் ஒரு என்ன சைட் பிஸ்னஸ் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு புதிய திறமையை கற்றுக்கிறது, ஒரு புதிய கலை அதை வந்து கற்றுக்கிறது. உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டியூஷன் எடுக்கிறது பலரும் வந்து செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேர் இந்த கொரோனா சமயத்தில் உணவகங்களை வந்து நிறைய பேர் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சின்ன வயசில் எந்த ஃபீல்டில் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு? உதாரணமாக உங்களுக்கு இந்த பாடி, எனக்கு வந்து பாடி பில்டிங்கில் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. கோச்சாக கூட மாறலாமா அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் வந்து இங்கே யூஎஸில் வந்து அவ்வளோ ஈஸியாக அதை பண்ண முடியாது. அதுக்கு லைசன்ஸு அந்த மாதிரி நிறைய இது வந்து இருக்குது. ஸோ இந்தியாவில் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லை. ஸோ சின்ன வயசில் உங்களுக்கு எதில் ஆர்வம் இருந்துச்சோ அதை வந்து கற்றுக்கிட்டு அதில் வந்து ஏதாச்சும் ஒரு இன்கம் வந்து நம்மளால் கூடுதலாக பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு புதிய லாங்குவேஜ் வந்து ஒன்று கற்றுக்குங்க. அது கற்றுட்டிங்கன்னா பல நாடுகளுக்கு வந்து நீங்கள் போக முடியும், பல மாநிலங்களுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்து போக முடியும். புதிய ஊர், இங்கே இருக்கிற ஊரில் வாய்ப்பு குறைவாக இருக்குது, கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வேறு ஊருக்கு நீங்கள் போய் அவங்க வந்து நிறைய பேர் வெளியூருக்கு போய் நிறைய நல்லா முன்னேறி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இப்போ சொன்னதெல்லாம் வந்து சில உதாரணங்கள் தான். அதனால் இதில் உங்களுக்கு எது பொருந்துமோ அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு பொருந்தாதனவற்றை கைவிட்டு விடலாம். ஸோ இது வந்து சில டிப்ஸ் தான். மற்றபடி பட்ஜெட்டுக்குள்ளே வாழ்கிறது எல்லாத்துக்குமே சாத்தியமாகிறது இல்லை. ஏன்னா வந்து நம்மளுக்கு சில சமயம் எதிர்பாராத செலவுகள் வந்து திடீர்னு வந்து வந்துடும், நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்து வரும். ஸோ அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம இதுக்கு இந்த கோட்பாட்டை கடைப்பிடித்து வாழ்ந்தால் நன்மை வந்து நமக்கு தான். அதில் வந்து நம்ம ஒரு 1000 ரூபா ஒரு மாதத்தில் சேமிக்க முடிஞ்சாலும் கூட அது வந்து உங்களுக்கு நல்லது தான் இல்லையா? ஓகே, நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.